அரசியல் களத்துல வந்த Vijay வந்து விமர்சனத்தை சந்திக்க தயாரா இருக்கணும். அதுதான் Vijayக்கு முதல் சவால். Vijay ஒரு கட்சியை தொடங்கினது இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா Vijay ரசிகர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால இன்னைக்கு இது பரபரப்பா பேசப்படுகிறது, பரபரப்பாயிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, ட்விட்டர்ல தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அவங்க ரசிகர்கள். நான் அரசியல்ல சம்பாதிக்கிறதுக்கு வரல, இங்க பல மாற்றங்களை கொண்டு வரதுக்காக தான் நான் அரசியல்ல இறங்கியிருக்கேன்னு சொல்லி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Vijay தளபதி Vijayன்னு சொல்லக்கூடிய Vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. என்னடா ஒரு Vijay ஒரு கட்சியை தொடங்கினது இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா Vijay ரசிகர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால இன்னைக்கு இது பரபரப்பா பேசப்படுகிறது, பரபரப்பாயிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, ட்விட்டர்ல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க ரசிகர்கள். இதை என்னோட நிலைப்பாடு என்ன? Vijay வந்து முதலமைச்சர் ஆனா நமக்கு என்ன கிடைக்கும்? Vijay முதலமைச்சர் ஆவாரா? Vijay வந்து அரசியல் அனுபவம் இருக்கா? அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். Vijay பத்தி என்னுடைய கருத்து என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தளபதி Vijay படத்துல வந்து பல விமர்சனங்கள் படத்தின் மூலியமாக பெற்றிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் படத்தின் மூலமாக பலவிதமான அரசியலை பேசியிருக்கலாம் Vijay. இப்படிப்பட்ட Vijay அவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாவது படம் இப்ப நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படம் நடிச்சுட்டு நான் வந்து படத்தை இனிமேல் நடிக்க மாட்டேன், இனிமேல் முழுவதுமாக அரசியல் ஈடுபட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்க வந்து இப்ப அரசியலுக்கு வந்தது வந்த பிறகு பல பேர் மீண்டும் படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அரசியல் கட்சி தொடங்கிட்டு படத்தையும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ரெண்டுத்துலயுமே சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இங்க Vijay சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் படத்தை விட்டு விலகிறேன், படத்தை இன்னும் ஒரு படம் இருக்கு, அந்த படத்தை முடிச்சுக்கிட்டு என்னோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை முடிச்சுக்கிட்டு நான் முழுமையான அரசியல் ஈடுபட போறேன், படத்துல இறங்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம அவர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அரசியல்ல சம்பாதிக்கிறதுக்கு வரல, இங்க பல மாற்றங்களை கொண்டு வரதுக்காக தான் நான் அரசியல்ல இறங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதன்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர்கள் பலவிதமான உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கார், நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஒரு அரசியல் கட்சிகள் என்னென்ன செய்ய வேண்டுமோ, ஒரு கட்சி செய்ய வேண்டுமோ அதை அனைத்துமே Vijay வந்து கட்சி தொடங்குறதுக்கு முன்பாகவே கடந்த வருடங்கள்ல செஞ்சு பார்த்திருக்கோம். புயலுக்கு வந்து உதவி செஞ்சது, திருநெல்வேலியில வெள்ள பாதிப்பு ஏற்பட்டப்ப அங்க போய் நிவாரணம் கொடுத்தது, இப்படிப்பட்ட பல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கார் தளபதி Vijay. இன்னைக்கு அவரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். அந்த கட்சி பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு வெற்றி கழகம். Vijay தான் வந்து கட்சியை முதல் முதல்ல தொடங்குறாரா சினிமா துறையில இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அவரை தாண்டி அதிக பேர் இருக்காங்க. முதல் முறையாக சினிமா துறையில இருந்து வந்து கட்சியை கட்சியை வந்து கட்சியில கட்சியை ஆரம்பிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பிச்சதுன்னு கூட ஒரு சொல்றோம், கட்சியில தலைமை பொறுப்பை ஏற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா கலைஞர். அது கருணாநிதி அவர்கள் DMK என்ற பார்ட்டிக்கு வந்து சினிமா துறையில இருந்து அதுக்கப்புறம் சினிமா துறையில கதை திரைக்கதை வசனம் எழுதிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கட்சிக்குள்ள வராரு. கட்சிக்குள்ள வந்து அந்த கட்சியோட தலைமையா ஆவறாரு. அதை அவரை தொடர்ந்து அந்த கட்சியில த இருந்த அந்த கட்சியை விட்டுட்டு வெளில வந்து சினிமா துறையில மிகவும் பிரபலமாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தனியா ஒரு கட்சி தொடங்குறாரு, admk கட்சியை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே டயத்துல சிவாஜி ஒரு கட்சியை தொடங்குறாரு.
சிவாஜி ஒரு க கட்சியை தொடங்குறாரு. அந்த கட்சி வெற்றி பெற்றுச்சான்னு கேட்டீங்கன்னா அது வெற்றி பெறல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கலைஞரும் சரி எம்ஜிஆரும் சரி ஒரு நல்ல வெற்றி நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பார்க்கணும், சிவாஜிக்கும் அதிக ரசிகர்கள் இருந்திருந்தாங்க, இருந்தாலும் அவரால் வெற்றி பெற முடியல. எம்ஜிஆர்களுக்கு அதிக ரசிகர்கள் இருந்தாங்க, ஆனா அவர் வெற்றி பெற்றாரு. சிவாஜி எம்ஜிஆரும் சினிமா துறையில எதிர் எதிர் துருவங்களா இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து இவர் ஒரு சமமா இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சளைச்சதுல மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா வந்து அரசியல்ல பார்த்தவங்கன்னா எம்ஜிஆர் ஒரு படி மேல போய் சிவாஜியை தாண்டி கட்சியை வளர்த்து கொண்டு போய் முதலமைச்சராகி இப்படிப்பட்ட பல சாதனைகள் படைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சினிமா துறையில இருந்து பார்த்தோம்னா jayalalitha அவர்கள் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியை வழி நடத்த வராங்க. கட்சி தொடங்கல, கட்சியை வழி நடத்த வராங்க. எம்ஜிஆர் ஆனா கட்சியை தனியாக தொடங்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பல பேர் கட்சியை தொடங்கினாங்க. குறிப்பா சொல்ல போனா அதுக்கப்புறம் வந்து captain vijayakanth அவர்கள் கட்சியை தொடங்கினாரு. அதுக்கப்புறம் வந்து தேமுதிகன்ற கட்சியை தொடங்கினாரு. கட்சியை தொடங்கினார் captain vijayakanth அவர்கள். அவரும் வந்து அரசியல் வந்து ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவர்ன்ற அந்தஸ்துக்கு வந்திருக்காரு. சினிமா துறையில இருந்து கட்சியை தொடங்கி எம்ஜிஆருக்கு அப்புறம் அதிக பெரிய பதவியை பெற்றவர் வந்து captain vijayakanth அவர்கள் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரத்குமார் அவர்கள் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒண்ணு தொடங்கினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவரச நாயகன் நாடாளும் மக்கள் கட்சின்னு ஒண்ணு தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஆர் லட்சிய திமுகன்னு ஒண்ணு தொடங்கினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ அந்த கட்சி இருக்கு. ஆனா வந்து எந்த நிலைமையில இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. நவரச நாயகன் தொடங்கிய கட்சி என்ன நிலைமையில இருக்குன்றதெல்லாம் தெரியாது. ஆனா கட்சி தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கருணாஸ் அவர் ஒரு கட்சியை தொடங்கி இருக்காரு. முக்குலத்தோர் புலிப்படைன்னு சொல்லி ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இப்படிப்பட்டு தமிழக அரசியல்ல வந்து சினிமா துறையில இருந்து பல பேர் வந்து கட்சியை தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா வந்து அதுல ஒரு சில பேரே ஜெயிச்சிருக்கிறாங்க. யார் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து captain vijayakanth அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க கட்சியை தனியா தொடங்கி. அதுக்கப்புறம் வந்து யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து டி எஸ் யாரு சரத்குமார் ஜெயிச்சிருக்காரு. சரத்குமார் அப்படி என்னடா ஜெயிச்சாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு டி ஒரு admk யோட கூட்டணி வச்சு எம்எல்ஏ பதவி இதை மாதிரிலாம் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கருணாஸ் ஜெயிச்சிருக்காரு. கருணாஸ் தனியா கட்சி தொடங்கி ஜெயிச்சாருன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. admk யோட கூட்டணியா இருக்கும்போது ஜெயிச்சிருக்காரு. ஆனா கட்சியை தொடங்கி ஜெயிச்ச ரெண்டே பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு எம்ஜிஆர், அதுக்கப்புறம் captain vijayakanth ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப பின்னோக்கி போயிட்டாங்க. அதை பத்தி நம்ம பேசலாம். இன்னொருத்தர் கட்சியை தொடங்கினார் சமீபத்துல. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மக்கள் நீதி மையத்தோட தலைவர் க கமலஹாசன் அவர்கள். அவரும் கட்சியை தொடங்கினாரு. ஆனா அவர் கட்சியை தொடங்கி அரசியலையும் ஈடுபட்டாரு, டிவி தொலைக்காட்சியிலையும் ஈடுபட்டாரு, அதுக்கப்புறம் சினிமாவிலும் ஈடுபட்டாரு. இப்படி பல தொலை துறையிலையும் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அரசியல்ல முழுமையா ஈடுபடல, எல்லாத்துலயும் கலந்து இருக்கிறாரு அவர் இல்ல கமலஹாசன் அவர்கள். அவர் வெற்றி பெற்றாருன்னு கேட்டீங்கன்னா வெற்றி பெறல. ஆனா வெற்றிக்கு அருகில் போனாரு. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டி போட்டாரு, வெற்றி அருகில் போனாரு, ஆனா வெற்றி பெறல. இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ புதுசா கட்சி தொடங்கியிருக்காரு நம்ம Vijay. விஜயோட கட்சி பேருன்னு கேட்டீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அதுலயே வெற்றி இருக்கு, அதனால வெற்றி பெற்றுவாங்களான்னு கேட்டீங்கன்னா நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா Vijay அவர்கள் வந்து இந்த அரசியல் களத்துல சினிமா துறையில பல விமர்சனங்களை சந்திச்சிருந்தாலும் அதை தாண்டி இந்த அரசியல் களத்துல Vijay அவர்கள் வந்திருக்காரு. அரசியல் களத்துல வந்த Vijay வந்து விமர்சனத்தை சந்திக்க தயாரா இருக்கணும். அதுதான் Vijayக்கு முதல் சவால்.
யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அதை ஏற்க தயாரா இருக்கணும், அதுக்கு பதில் கொடுக்க தயாரா இருக்கணும். அதை தவிர்த்து விட்டு அவரோட ரசிகர்களுக்கு வந்து ஒருத்தர் விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள போட்டு அடிக்கக்கூடாது. இதுல நான் ஒருத்தர் குறிப்பா சொல்லாம மறந்துருப்பேன்னு நீங்க கேட்பீங்க. சீமான் அவர்கள் அவரும் சினிமா துறையில இருந்தானே வந்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, சீமான் அவர்கள் சினிமா துறையில இருந்தா வந்திருக்கிறாரு. ஆனா அவர் வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து மூன்றாவது பெரிய கட்சியா மாறி இருக்கிறாரு. சினிமா துறையில இருந்து வந்த சீமான் சீமான் சினிமா துறையில இருந்து வந்ததுனால தமிழகத்துல இன்னைக்கு மூன்றாவது பெரிய கட்சியா மாறி இருந்தாலும் சீமான் வந்து பல விமர்சனங்களை சந்திச்சிருக்கிறாரு. இன்னைக்கு சீமான் பேசுற பேச்சுக்கு ஒவ்வொரு பேச்சுக்கும் விமர்சனங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த விமர்சனங்களை அவர்கள் எதிர்கொண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. சீமானோட தம்பிகளும் அதை எதிர்கொண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதே போலதான் Vijay அவர்களுக்கும் இப்ப அரசியல்ல சினிமாவை தாண்டி விமர்சனங்களை வரும். அந்த விமர்சனங்களை எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். அதை தவிர்த்து விட்டு உங்களுடைய ரசிகர்களை வைத்து அந்த உங்களுடைய ரசிகர்கள் வந்து யார் விமர்சனம் பண்ணாலும், என் தலைவனை யார் விமர்சனம் பண்ணாலும் நான் திட்டுவான் அப்படின்றத கொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. எதிர்த்து விமர்சனம் பண்றவர்கள் என்ன விமர்சனம் பண்றார்களோ அதற்கு நம்மிடம் இருந்து என்ன பதில் வேண்டும் அப்படின்ற பதில் மட்டும்தான் பார்க்கணும். அவர்களை விட்டு விட்டு தவறு தரக்குறையாக பேசக்கூடாது. ஏன்னா Vijay ரசிகர்கள் இத்தனை நாள் வந்து ட்விட்டர்ல சண்டை வந்துகிட்டு இருந்துச்சு. தலை பெருசா தளபதி பெருசா, தலை ரசிகர்களை அசிங்கமா பேசுறதும், தலை ரசிகர்கள் Vijay ரசிகர்களை அசிங்கமா பேசுறது, தளபதி ரசிகர்களை அசிங்கமா பேசிக்கிற சம்பவம் இருந்துச்சு. இப்போ வந்து சினிமாவை தாண்டி அரசியல் என்ற பெரிய பொறுப்புக்குள் வருகிறீர்கள். அப்படி வரும்போது நீங்க வந்து விமர்சனங்களை ஏற்க தயாரா இருக்கணும். உங்களுடைய ரசிகர்களுக்கு, உங்களுடைய ரசிகர்கள் மக்கள் இயக்கத்துல உள்ளவங்களுக்கும் நீங்க சொல்ல வேண்டிய முதல் சொல் என்ன இருக்க வேண்டும் கேட்டீங்கன்னா, விமர்சனம் பண்ணால் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுக்கு பதில் மட்டும் கொடுங்கள், அவர்களை தரக்குறைவாக பேசாதீர்கள், நம் ஆபாச வார்த்தைகளை வெளியிடக்கூடாது அப்படின்றத உங்க ரசிகர்களுக்கு முதல்ல சொல்லுங்க. ஏன்னா ட்விட்டர்ல அவங்க கண்ணாப்புன்னு இன்னும் இந்நாள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதை வந்து அவர்கள் குறைக்க வேண்டும். எல்லார் பக்கத்துல இருந்து விமர்சனம் பண்ணணும். ஏன்னா Vijay அவர்கள் வந்து இப்ப ஒரு பெரிய ரசிகர்கள் கொண்ட தமிழ்நாட்டுல ஒரு முன்னணி நடிகர்கள்ல ஒரு ஆளு. ஏற்கனவே ஒருத்தர் முன்னணி நடிகரா இருந்தாரு, நான் அரசியலுக்கு வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டாரு. ஆனா Vijay அப்படி இல்லை, நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி கண்டிப்பா வந்து காமிச்சிருக்காரு. அதனால Vijayக்கு மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு மக்கள்கிட்ட. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வாரா? ஆனா Vijay கிட்ட வந்து நிறைய பேர் செல்ஃபி எடுக்க தான் போறீங்க, அவர் கொடுக்குற நிவாரணத்தை கூட வாங்காம செல்ஃபி எடுக்க தான் போறீங்க. செல்ஃபி மட்டும்தான் முக்கியம்னா நீங்க Vijayயை விட்டுருங்க. செல்ஃபியை தாண்டி Vijay மீது Vijay மீது நம்பிக்கை இருந்தா அவருக்கு வாழ்த்து செலுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Vijay கொள்கை வந்து இன்னைக்கு வரைக்கும் Vijay இந்த கொள்கையை அறிவிச்சது வந்து மக்கள் பிளவுபட்டிருக்காங்க, அவங்கள நான் ஒன்றிணைக்க போறேன். இங்க வந்து அவர் சொன்ன கொள்கைகளும் கரெக்டாக தான் இருந்திருக்கு. அவர் வந்து இதுக்கப்புறம் அவர் மக்களோட சந்திச்சு மக்கள்கிட்ட எப்படி பேச போறான்றதான் பார்க்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள்கிட்ட நிறைய விஷயம் நம்ம சீமான் செஞ்சு சொல்லியிருக்கிறத பார்த்துருக்குறோம். சீமான் பேசுறது வந்து இங்க உள்ள தலைவர்கள்ல கொஞ்சம் சீமான் பேசுறது வந்து சில விஷயம் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும், சில விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளாத மாதிரி இருக்கும். ஆனா வந்து கொஞ்சம் நாலேஜ் மாதிரி பேசுவார் சீமான். அதை வந்து நம்ம நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, சில பேர் அக்செப்ட் பண்ணாம கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட விஷயமும் வரும், அதையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றத Vijay அவர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதை வந்து இந்த அரசியல் காலத்துல Vijay எப்படி கையாள போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர் வச்சிருக்காரு, அதே போல தமிழகத்துல Vijay வெற்றி பெறுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்து Vijay எலெக்ஷன் கட்சியை தொடங்கினதை பத்தி நீங்க கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.